கோமலை வந்துட்டேன், கூத்தாட வந்துட்டேன், கூடி இருக்க உங்களுக்கெல்லாம் கோடி வணக்கம் தந்துட்டேன்.
கோமலி வந்துட்டேன், கூத்தாட வந்துட்டேன், கூடி இருக்க உங்களுக்கு வணக்கம் தந்துட்டேன்.
பப்பரா பரபரா கைய விட்டு அமுக்கலாம் பப்பரா.
உங்க பழக்க வழக்கம் சரியில்லை.
என்னம்மா
உயிரை கொடுத்து வாச்சிக்கிட்டு இருக்காங்க, உயிரை கொடுத்து ஆடிக்கிட்டு இருக்கீங்க.
என்ன சொன்னேன்?
என்ன என்ன பண்றீங்க?
பாட்டு இருக்கு,
என்ன பாட்டு? பப்பளா பழப்பழா கையை வச்சு உழப்பலாம். இது ஒரு பாட்டா?
கையை விட்டு உழப்பலாம்ல, கையை வச்சு அமுக்கலாம்.
என்னது சிவன் பாட்டா? சக்தி பாட்டு?
கோவிந்தோ
கோவிந்தோ ஓம் நம சிவாயவா? ஓம் நம சிவாயா. அந்த கமல் பாடல் நல்லா அந்த பாட்டு. பரதம்லாம் சூப்பரா ஆடி பாப்பல. எங்க அம்மா சத்தியமா நீ சொல்றது என்னன்னு எனக்கு புரியலப்பா. உள்ள அருவமாங்க தாக்கல. ஓஹோ, விஷயத்தை வெளில விடுறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை இங்கே வெளியில விடணும்.
சொல்லுங்க சொல்லுங்க,
உள்ள விடுறதுக்கு முன்னாடி வெளியில விட்டுக்குருவோம். தம்பி ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போறேன், நல்லா ஏற்றி வைங்கப்பா.
பேசுங்க.
உங்களுக்கெல்லாம் தெரியாது இல்ல, கே கே முத்துச்சிப்பி நாரதர் வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அவருக்கு ஒன்றும் இல்லை, அவர் நல்லா தான் இருக்காரு, வேற ஊர் நடத்தி போயிருக்காரு. அவர் வந்து ஒரு ஆல்பம் வெளியிட்டிருக்காரு. அதாவது அவருடைய சொந்த முயற்சியான சொந்த எட்டு பாடல்கள் அடங்கிய ஒரு கேசட்டு, முத்துக்குள்ள சிப்பிக்குள்ள முத்த போல, சிப்பிக்குள்ள முத்த போலங்கிற ஒரு ஆல்பம் வெளியிட்டிருக்காரு. எட்டு பாடல் அவருடைய சொந்த மியூசிக், சொந்தமா எழுதி, சினிமா பாடல் இல்லை, அவருடைய சொந்த பாடல் எழுதி எழுதியிருக்காப்புல. அதோடைய கேசட்டு எங்ககிட்ட இருக்கு. சொந்த குரல்ல பாடியிருக்காரு. இத்தனை நாள் என்ன வாடகை குரல்ல பண்ணாரு, அவருடைய சொந்த குரல்ல அடுத்த ஒரு முயற்சி நடவடிக்கையான ஒரு இதுல அவருடைய பாடல் பல கிராமங்கள்ல கேள்விப்பட்டிருப்ப பார்த்திருப்பீங்க, கேட்டிருப்பீங்க. அவருடைய பாடல் இன்னும் ஒரு படி தாண்டி உலகமெங்கும் அவருடைய பாடல் ஒலிக்கணுங்கிறதுக்காண்டி ஒரு முயற்சி அந்த ஆல்பம் வெளியிட்டு வந்திருக்கு. நீங்க சிடி கடையில போய் கேட்டீங்கன்னா விலை நூறுரூபா, இங்க உங்களுக்காண்டி ஐம்பது ரூபாய்க்கு விற்க சொல்லி எல்லாத்தையும் கொடுத்துருக்காங்க. கேசட்டு என்கிட்ட இருக்கு. வேணுங்கிறவங்க முத்துச்சிப்பி பாடல் கேட்குறவங்க உள்ள வந்து ஐம்பது ரூபா கொடுத்துட்டு வாங்கிக்கோங்க.
அம்மா
நீங்க பார்த்து ஒரு கேசட்டு எழுபது ரூபான்னு கொடுத்தா கூட பரவாயில்ல, இருபது ரூபா எனக்கு
அம்மா முத்துச்சிற்பிட்ட நான் அந்த கேசட் வாங்கிட்டேன்.
வாங்கிட்டீங்க.
எனக்கு வேற கேசட் வேணும் இருக்கா?
அந்த கேசட்டு வந்து இன்னைக்கு நான் கொண்டு வரலங்க, இந்த கேசட்டு தான் கொண்டு வந்திருக்கேன்.
இல்ல முந்தானத்து முந்தானத்து கொடுத்தது சரியில்லைங்க.
நம்ம ரெண்டு இல்லைங்க, நம்ம ரெண்டு அதுல நீங்க இருந்ததுனால சரியில்லாம போச்சு. அது போட்டு பார்த்தீங்களா?
அதுக்கு முதல்ல நீங்க நாலு சூப்பரா இருக்கு.
ஆ, அது அது நல்லா இருக்கும்ல. எல்லாம் ஆகி போச்சு கதை. சரி இருக்கட்டுங்க, உள்ள அடுவன் தாக்கல. லலா லலா.
அழகிய தமிழ் மகள் இவள், இரு விழிகளில் எழுதிய மடல், மெல்ல மொழி எனும் இசை எனும் பொருள், படித்தால் ரசிக்கும் கனிபோல் இனிக்கும். லல்லல்லல்லல்லலா லல்லல்லல்லலா தா லல்லலலலலலலலலலலலலல.
டான்ஸை போட சொன்னா முட்டை போட்டா போட்டு வச்சிருக்காங்க இவன்.
பப்புடா ஓடுனாக்கா என்னையா பாய் கடையில பாய் ஆத்திரமா இருக்காரு. பரதேசி,
ஏய், எதிர்த்து பேசாத, உன்னை எடுத்து குடும்பம் அழிஞ்சு போகும், பேசாம இருடா.
உனக்கு ஏதுல குடும்பம் அது அழியிறதுக்கு?
நான் சும்மா சொன்னேன் மேடம்.
நீ எப்பவுமே சும்மாதான் சொல்லுவீங்க.
உங்களை ஒரு நாற்பத்தஞ்சு வருஷமா ஃபாலோ பண்றேன்.
அட பாவி பயில, வயசே இருபத்தி ஒன்பதே ஆகுது, நாற்பத்தஞ்சு வருஷமா எங்க ஆத்தாலையும் சேர்த்து.
உங்க ஆத்தா காலத்துல இருந்து நீங்க வயிற்றுக்குள்ள இருக்கும்போது இருந்து ஃபாலோ பண்றேன்.
பரவாயில்ல, நல்ல விஷயம்.
அப்ப நான் தான் வயசான ஆள்.
ஓஹோ,
ஆனா என்ன சொல்றது,
தமிழ்லயே சொல்லுங்க, மற்றது எனக்கு புரியாது.
ஆச்சுலா நோத்தா புலா சோலா
சொல்லுடா, நீ வந்து ஒரு ஈர்வத்தி பயலே,
ஒடிமந்திரி டால்டா,
இதெல்லாம் அங்கே போய் விற்கணும்.
நீங்க இல்லாட்டா மைக்கா நான் உசுர விட்டுருவேன்.
ஐயோ, இப்படி தெரிஞ்சா நான் வந்திருக்கவே மாட்டேனே, உயிர் போறதை நான் ஒரு நாளாவது பார்க்கணுமே.
என்ன மைத்துக்கு என்னடா லாட்ஜு ஓனர் மாதிரி உள்ள போற, என்னடா புரிய மாட்டியா?
ஐயா போய் சாப்பிடுறேன்.
போப்பா, நீனா போய் வேணும் தூர்ல போய் படு போ.
ஏ ஏ வேள்விக்கார தூர்வு நான் கேள்விப்பட்டிருக்கேன். இந்த அது என்ன பரம் மரம் அரோகரம்.
கோவிந்தாவா கோவிந்தோ ஏ தீர்த்தக்கராக்கு நீ போ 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 போ.
கோவிந்தா
ஐயா ஊதினார் செங்கோல நீ போ.
கோவிந்தா.
இந்த பொங்க சோத்து கிளம்பிட்டு அந்த குந்தாணி.
நீ என்ன புளியோ பறக்க கிளம்புனியா?
உங்களை என்ன சொல்றதுன்னா, கடல்ல ஒரு
என்ன சொல்றது? நீ பாட்டுக்கு கோத்தங்கம்மான்னு கூட சொல்லு, நான் கோவமே பட மாட்டேன். எங்க அம்மா சத்தியமா கோவப்பட மாட்டேன்.
அவன் கோவப்பட்டு ரோசப்பட்டா என்ன மயத்துக்கு நாடகத்துக்கு வர்ற?
அதானே எப்படி வர முடியும்? உன் மூஞ்சில எட்டு மணி நேரம் முழிச்சு நாடகம் பார்க்க முடியுமா?
ஏன்டி நோத்தா டவுசும் நொப்பேன் கோமனா சோத்த திங்கிறியா, சோத்த விட்டு லத்திய திங்கிறியா? பணியாரத்துக்கு படுத்த கந்த பயல, ஆப்பத்துக்கு அண்ணாந்த கந்த பயமல. ஏன்டி போண்டாவுக்காக போய் கக்கூசுல உட்காந்த பய மகளே, சொந்த மசுறு வளர்க்காம ஒட்டு மசுறு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வச்ச பையன் மகளே, அறிவு கட்ட பையன் மகளே, இந்த பையன் குந்தாணி மகளே, சூத்து வச்சு பையன் மகளே. பேசலாம் அவளே இவளே ஆத்திரமா சத்தியமூர்த்தி வீட்டுல கொடுத்த ரெண்டு லிட்டர் மூத்திரமா பேசிடி வாடி.
உள்பாவாடையில ஊரா ஊரா போட்டவனே, உனக்கெல்லாம் அறிவு இருக்கா, வெக்க இருக்கா, மானம் இருக்கா, சூடு இருக்கா, சொர்ணம் இருக்கா? ஏண்டா அறிவு கட்ட பயமாவனே, முட்டா பயமாவனே, முடிச்சாக்கி பயமாவனே, மொல்ல மாதிரி பயமாவனே, எச்சக்கார பயமாவனே, பிச்சைக்கார பயமாவனே, உருப்புல கட்ட பயமாவனே, வெறும் பயமாவனே, வெங்காயம் பயமாவனே, அள்ளி குடிக்க ஆப்பையில பயமாவனே, மோந்து குடிக்க முந்த கலையில பயம், படுக்க பாயில பயமாவனே, விரிக்க வீடுல பண்ணியாமனே, பணியாரத்துக்கு படுத்து கிடந்த பயமாவனே, தோசைக்கு தொன்னாந்த பயமாவனே, இட்லிக்கு ஏமாந்த பயமாவனே, கள்ள முட்டைக்கு காத்திருந்த பயமாவனே, ஏன் அதுவும் இதுவும் இதுக்கு அளந்த பயமாவனே, ஏண்டா அறிவு கட்ட பயமாவனே, இழுச்சா பயமாவனே, முட்டா பயமாவனே, துப்பு கட்ட பயமாவனே. அரோகரம்.
ஏத்தா, நீ சொன்னதுல வந்து கிறிஸ்துமஸ் பழமும் டால்டா மட்டும் வரல.
என்னப்பா அப்ப அது வருதா? இது இப்ப வரும். ஏட்டா சோத்துக்கு சொன்னா அந்த பையன், இட்லிக்கு ஏமாந்த பையன், முட்டை பழக்கு முட்டை இருந்த வேலை, புட்டுக்கு புட்டுக்கு இருந்த வேலை, கல்ல முட்டை காத்திருந்த வேலை, முறுக்குக்கு நொறுக்கி இருந்த வேலை.
அறிவோ சம்பவம்.
போதும்டாப்பா நீங்க கொடுக்குற சம்பளத்துக்கு.
அடாடா, நீங்க பேசுற சுப்பிரவாதம் அப்படி இருக்கும் மேடம்.
விடிய காலம் எடுத்து போட்டு கேளு, நல்லா இருக்கும்டா. உங்க ஊர்ல நல்ல இந்த மாதிரி மைக் செட்டை கட்டி ஊருக்கு நாலு ஒலாய போட்டு கேளு, நல்லா இருக்கும்.
நீ சொன்னதுக்கு பங்காளி எதுக்கு கோவப்படணும்?
ஏன் கோவப்படணும்? ரோசமுள்ளே கோவப்படுவேன். உன்ன மாதிரி மான கட்டவன் கோவப்படுவானா?
எதுக்கு முட்டை
வெக்க உள்ளவன் கோவப்படுவேன். உன்ன மாதிரி வெக்கம் கட்ட பையன் கோவப்படுவானா? முட்டா பையன் கோவப்படுவானா?
எதுக்கு கோவப்படணும்? நான் முட்டா பையன் மாயிட்டேன்.
எப்படியா?
முதல் உறவுல எங்க ஆத்தா போய் நின்றுக்கிட்டு இருந்தா.
எங்க?
முதல்ல ஒரு ரூம்ல எங்க அப்பன் கூட.
சரி, ஆ சரி, நல்ல பத்தினி
எங்க அப்பா இதே முத தர வேண்டாரு, எங்க ஆத்தா இதே முத தர வேண்டாம். வரமாட்டேன்னு சொன்ன எங்க அம்மா வலுக்கட்டாயமா எங்க அப்பா செவத்துல ஓட்டு டங்கு டங்குன்னு தலையை முட்டினாரு. நான் பிறந்தே முட்டா பையன்.
இரு. உங்க அப்பா உங்க அம்மா மண்டைய புடிச்சு எங்க முட்டினாரு?
எப்படி பங்காளி?
இரியா, உங்க அப்பா உங்க அம்மாவை மண்டைய புடிச்சு செவத்துல முட்டினாரு. அப்ப மண்டைய புடிச்சு செவத்துல முட்டினாலதான் நீ வந்த. சத்தியம் பண்ணு.
அதெல்லாம் ஓப்பனா பேசலாம் முடியாது. இது நாடகம் நினைச்சியா இல்ல செக்ஸ் படம் நினைச்சியா?
சரி,
கோவிந்து கிளம்பிட்டாங்க நாடகத்தை கிடக்க.
அப்ப இழுச்சா பையன் அவனுக்கு என்ன அர்த்தம்?
எங்க ஆத்தா பல்லை இழுச்சுக்கிட்டே எங்க அப்பா மடியில போய் பக்கத்துல அமர்ந்தாள்.
ஆஹா,
இழுச்சு இழுச்சு எங்க அப்பா வலிச்சு வலிச்சு நான் பிறந்தேன்.
அதான் இடுப்பு வலி வலிச்சு.
இழுச்சா பய பய.
அதான் அதான். அப்ப இந்த இந்த மொள்ள மாதிரி பயமாவே
முல்லையில மழை பெய்யும் போது எங்க ஆத்தா நடமிட்டுக்கிட்டு இருந்தா. நான் அப்ப சின்ன பிள்ளை. எங்க அப்பா இன்னொரு பிள்ளைக்கு ரெடி பண்ண கூப்பிட்டேன். முல்லையில் பேஞ்ச மழையில் நான் நின்றதனால் முல்லையில் பேஞ்ச மழையே முல்லை மாறி பயமே. ஏதாவது புரிஞ்சா?
ஏண்டா சூப்பர். ஏண்டா குடிக்கு பயமாவேன்னு கேட்டேனே.
ஆமா, முதல் இரவுல எங்க ஆத்தா ரெண்டு லிட்டர் பாலை கொண்டு போய் எங்க அப்பாட்ட கொடுத்தா.
சரி,
எங்க அப்பா முடக்கு முடக்குன்னு குடிச்சு விட்டு பர்ஃபார்மன்ஸ் பண்ணேன். அவன் குடிச்சதுனால் நான் ஒரு குடிக்கு வாங்கி குடிக்க பயமே.
அப்ப கடிக்கு பயமாவே?
ஆமா, முதல்ல முதல் இரவுல ஆப்பிள் ஆரஞ்சு பழம்லாம் நச கடிச்சு கடிச்சு தாண்டி வைக்கிறாங்க.
கடிக்கு கடிக்கு கடிக்கு. அப்ப கடிக்கு பயமாவே.
இன்னும் என்ன வேணா கேளு, என்ன கேட்டாலும் விளக்கம்.
ஆகா, என்ன என்ன கேட்டது வழக்கம் சொல்லிடுவியா?
ஆமா
ஏண்டா அடுத்த வீட்டுக்கு பிறந்த பயமாவனே, இதுக்கு என்ன சொல்லுவேன்?
ஆமா, எங்க ஆத்தா பிறந்தது இன்னொரு வீடு, எங்க அப்பன்ட்ட இணைஞ்சது பக்கத்து வீடு. அதனால அடுத்த வீட்டு பையன் மயந்தேன் நானு. எப்படி பங்காளி?
ஏண்டா ஏண்டா ஊர் பையனுக்கு பிறந்த பையன் மாமனே, இதுக்கு என்ன சொல்லுவேன்?
ஒண்ணும் பண்ண முடியாது. பத்து வருஷம் ஊர் போயிடுறேன். எங்க அம்மா எங்க அப்பா பிறந்தது சிவகங்கை மாவட்டம் கள்ளிச்சேரி. எங்க ஆத்தா பிறந்தது விருதுநகர் மாவட்டம் உச்சிவளம். அதான் ஊரு பைய. ஊர்ல இருந்து இவன் வந்தே அவன் அங்கே வந்தான். ஓவரா பதானி மொத்தம்
என்னடா
டான்ஸை போட சொன்னா அப்படியே ரெவடி முட்டையை போட்டு வச்சிருக்கீங்க.
தெரியுதுல ராதா ஓதம் பார்த்து சரியா?
பெருசா
ஒழுங்கா பேசனே.
ஆம்பளை ஐம்பது அடி நீ அடிச்சாலும் அசையாம இருப்பேன். பொம்பளைக்கு ஒரு அரை விட்டேன் குறும்பி அந்தே.
யாரு நீ? நீ அடிச்சு பாரு. உங்க அப்பா மகனே, உங்க ஆத்தா அம்மா மகனே, நான் உன்னை அடிக்கிறேன். ரெண்டு பேரும் அடிச்சு பாப்பா, யாருக்கு வலிக்குதுன்னு பாப்பீங்க.
வா நெருங்குடி நெருப்புடி போத்தா அங்கிட்டு போ வரேன்.
ம்? இரு. ஆம்பளை எத்தனை அடி அடிப்ப? நீ ஐம்பது அடி கூட அடி, நான் ஒரே அடி அடிக்கிறேன்.
அடி வா
வா, நிக்கிறேன். இல்லடா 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 இல்லடா.
வா வா வான்ட்டேன். பார்த்தா ஒட்டு மாசம் அஞ்சு போடும்.
ஓ, ஒரு சில மாசம் வந்து வரேன்.
ஏத்தா நீங்களாம் பொம்பளை இருக்கிய நியாயத்தை சொல்லுங்க. அந்த நாயம் இல்லடி சக்காத்தி மலை.
அடிக்கிறாங்க அசர மாட்டேங்கிற. எந்த இடத்துல அடிச்சா உனக்கு உயிர் போகும்னு எனக்கு தெரியும்.
ஒரு விஷயம் தெரியுமா?
ஒரு அடிதே மகனே.
ஆம்பளையோட அதிக வாய் பேசுறது ஊர்ல பொம்பளைவன். ஆனா பொம்பளைக்கு என்னத்த அழகு? தலைமுடி. நீ நல்ல பொம்பளை, என் முடியோட அதிகமா இருந்துச்சுன்னா நான் நாட உலகத்துக்கு வரல. நீ அவரு ஒட்டு மதுரை வச்சிருக்க,
இந்த மசுறு இல்லைன்னா உன்னையெல்லாம் ஊர்ல எந்த மசுருக்கு போட போறாங்க?
நீ என்ன ஓ மதுரை அவரு அவரு மேடம்
இரியா ராதாக்கு அவரு என்னடா பாவடை பூச்சா உக்குற?
இல்ல, நான் யூரியா சாக்கு நினைச்சேன்.
டேய், நீ ஆடா இது. நீ என்ன சம்சாரி விட்டு பையன், ஊரியா சாக்கு எது, நீ பாவாடை எதுவும் தெரியாதவன். உனக்கு மட்டும் இந்த மசுறு இல்லைன்னு வை, மசாலா தோசை போட கூட உன்னையெல்லாம் கூப்பிட மாட்டாங்க.
உனக்கு மட்டும் இந்த பொம்பளை என்ற உருவலைன்னா உன்னை எவனும் போஸ்ட் ஆபீஸ்ல போய் கிழிஞ்ச லெட்டர் எடுக்க கூட கூப்பிட மாட்டேன்.
யாருக்கு இப்ப போடுறீங்க கோவிந்தோ?
கோயிந்தான்றது நான் நாடகத்துக்கு வந்தானே இல்ல அழகர் கோயில தண்ணி பிச்சை வந்தேனா? நீங்க பர்ஃபார்மன்ஸ் எனக்கு கோஆபரேட் பண்ணுங்க. உங்களுக்காக எவ்வளவு டைமிங் நான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஏய், இங்க வாயா.